எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. மார்னிங் எப்படி ஹரிபரியாக இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ பாப்பாவை ஸ்கூலில் கொண்டு போய் விட போகிறேங்க. ஆல்மோஸ்ட் இப்போ வந்து ஒரு எயிட் தேர்ட்டி கிட்டக்க ஆகுது. பஸ்ஸில் தான் போய்கிட்டு இருக்கோம். நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேருந்தே ஒரு பஸ் எடுத்தோம் அப்படின்னா நம்ம இன்னொரு பஸ்ஸில் மாறி போகலாம். இப்போ அந்த பஸ்ஸு தான் இப்போ நம்ம வந்து கீழே இறங்குறதுக்குரிய அந்த ஸ்டாப் வரப்போகுது. இப்போ நம்மளுக்கு குளிர்காலம் முடிய போகுது இல்லையா, அதனால நல்லா வெளிச்சமாகவே இருக்குது. இதே போல் நம்ம முன்னாடி கூட ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அப்போ வந்து இருட்டா குளிரா அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ அப்படி இருக்காது, சூப்பராக இருக்கும் வெதர் வெளியில். கட்டாயம் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம இப்போ இறங்க போகிற ஸ்டாப் வரப்போகுது இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா இப்படி ரவுண்டு பண்ணி கீழே இறங்கிடணும். இறங்கிட்டு நம்ம இங்கேருந்து நடந்து இன்னொரு பஸ் எடுக்க போகிறோம். இப்போ அதுக்கு தான் போயிட்டுருக்கோம். நம்ம இப்போ ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு நாலு ஸ்டாப்புக்கு முன்னாடியே நம்ம இந்த ஸ்டாப்பில் இறங்கிடுவோங்க. சைடில் பாருங்கள், சைடில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியான இது என்ன பூன்னு தெரியல, ஆனால் பார்க்குறதுக்கே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது இந்த ஏரியா. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இண்டஸ்ட்ரியல் ஏரியாங்க. இங்கே வந்து நிறையா வந்து ஆஃபீஸ் எல்லாமே இங்கே தான் இருக்கும். நம்ம இப்போ இறங்குற ஏரியாவில் தான். அதனால நிறையா ஷாப்ஸ் எதுவுமே நம்ம பார்க்க முடியாது. நம்ம இருக்கிற ஏரியா வந்து லியோன்லேருந்து கொஞ்சம் வெளியில தாங்க இருக்கும். ஆனால் லியோனுக்கு போகணும், ஊருக்குள்ளே போகணும் அப்படின்னா நம்ம ஒரு டென் மினிட்ஸ்லேயே நம்ம எல்லாத்துக்குமே போயிடலாம். ஏன்னா நம்ம வந்து சென்டர் ஆஃப் the ஏரியாவில் இருக்கோம். அதனால் எந்தவித பிரச்சனையும் கிடையாது. சொல்கிறது தான் நம்ம வந்து அவுட்டரில் இருக்கோம்னு சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் டக்கு டக்குன்னு நினச்ச நிமிஷத்துக்கு நம்ம எல்லா இடத்துக்குமே போயிடலாம். இப்போ நம்ம நடந்து போய்கிட்டு இருக்கிறது வந்து ஸ்கூலுக்கு தானே போகிறோம். ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இது மாதிரி தெரியுது பாருங்கள், அது வந்து லைப்ரரி தான். ஒரு ஆப்போசிட்டில் நம்ம பெருசாக ஒரு ஸ்கொயர் மாதிரி தெரியுது, அது லைப்ரரி தாங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து தடுக்கி விழுகிற இடத்துலலாம் லைப்ரரி நிறையா இருக்கும். இங்கே பாருங்கள், இது பார்க்குறதுக்கு எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. ஒரு உல்ஃப் வந்து மேலே கத்துற மாதிரி அதுக்குரிய ஒரு ஸ்டோரி கூட இதுக்கு இருக்குதுங்க. ஆனால் இதெல்லாம் நின்று படிக்க கூட நம்மளுக்கு எப்போதுமே நேரம் இருக்காது. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஸ்கூலில் கொண்டு போய் விடுறதுக்கும் சரியாக இருக்கும், மறுபடியும் பஸ் எடுக்கிறதுக்கும் நம்ம ஹரிபரியாக வர மாதிரி இருக்கும். அப்படியே நின்று படிக்கணும் அப்படின்னு நினச்சா கூட இதுக்குன்னு தனியாக தாங்க நம்ம வரணும். ஸ்கூல் டைம் விடுற டைம் அந்த மாதிரி நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. அங்கேருந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்து வரணும். நடந்து வந்து ரோடை சிக்னல் கிராஸ் பண்ணிவிட்டு நம்ம பஸ்ஸுக்காக இன்னொரு ஸ்டாப்பில் நிற்கணும். ஆல்ரெடி ஒரு பஸ் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது செகண்ட் பஸ்ஸுங்க. மொத்தம் ரெண்டு பஸ் எடுக்கிறாப்புல இருக்கும். இப்படி தான் எங்கள் நாள் பொழுது ஓடும். வீட்டிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு இருபதுக்கு கிளம்புனேன். இப்போ எட்டு நாற்பத்தேழு. ஸ்கூலு வந்து ஒம்பது மணிக்கு ஸ்டார்ட் ஆகிரும். இப்போ நம்மளுக்கு இப்போ வந்து மேலே தெரியுதுங்களா, இன்னும் டூ மினிட்ஸில் பஸ்ஸு வரும்னு போட்டிருக்கோம். கரெக்டாக டூ மினிட்ஸில் நம்மளுக்கு பஸ்ஸு வந்துருங்க. நம்மளுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரெண்டு பஸ்ஸில் ஏறிக்கிடலாம். இந்த சைட்லேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு குட்டி வேன் மாதிரி வரும், அதையும் நம்ம எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு பஸ்ஸும் எடுத்துக்கலாம். உண்மையாகவே வெதர் வந்து வேறு லெவலில் இருக்குங்க. செம்மையாக இருக்குது, நல்லா பளிச்சுன்னு. ஆனால் குளிர தான் செய்யுது.
இருந்தாலுமே நல்லா இந்த மாதிரி வெளிச்சத்தை பார்க்குறதே அபூர்வம் தான். இங்கே குளிரை பார்க்குறத விட வெளிச்சத்தை பார்க்குறது வந்து ரொம்ப அபூர்வமாக தான் இருக்குது. நல்லா சில்லுன்னு இருக்குது கிளைமேட்டு. நம்மளுக்கு இந்த ஏரியாவில் வந்து அவுட்டர் ஏரியா அப்படின்றதுனால எப்போதுமே காரு இந்த மாதிரி தான் வரும். பீப்புள் வந்து கம்மியாக தான் இருப்பாங்க. ஆப்போசிட்டில் வந்து பஸ்ஸு வருது. ஆமாம், நம்மளுக்கு தெரியுது பாருங்கள். இதுக்கு இந்த பஸ்ஸில் ஏறிட்டு இங்கேருந்து ஒரு ரெண்டு ஸ்டாப்பில் நம்ம வந்து இறங்கிடலாம். இப்போ இந்த பஸ்ஸு பாருங்கள், நான் உள்ளே ஏறிட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். பஸ்ஸுக்குள்ளேயே நம்ம மட்டும்தான் இருக்கோம். சீட்ஸ்லாம் சூப்பராக இருக்குது. நான் வர ரெகுலர் பஸ் மாதிரி கிடையாது, இது வந்து வேறு பஸ்ஸுங்க. இந்த பஸ்ஸு தானாகவே அவரே நிப்பாட்டினார், ஏறிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே ஏறி உக்காந்தாச்சு. நான் நினச்சிப்பேன் இந்த பஸ்ஸு வித்தியாசமாக இருக்கே, இதில் வந்து பே பண்ணி போகணும்னு நினச்சிட்டு நிறைய நாள் ஏறாமல் இருந்திருக்கேன். பார்த்தா இப்போ சூப்பராக இருக்குது இந்த பஸ்ஸு. இந்த பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா பெல்ட்டு எல்லாமே அவைலபிளாக இருக்குது. நான் ரெகுலர் பஸ்லலாம் இந்த மாதிரி கிடையாதுங்க. இது ஏதோ ஸ்பெஷல் பஸ்ஸுன்னு நினைக்கிறேன். மேலே வந்து டிஸ்பிளேலேயே நம்ம இறங்க போகிற ஸ்டாப்பு கூட தெரியுது. நம்ம அவ்வளோதான் பஸ்லேருந்து இறங்கியாச்சு. ஸ்கூலில் கொண்டு போய் பாப்பா விட வேண்டியதான். நம்ம எட்டு மணிக்கு எட்டு இருபதுக்கு பஸ் எடுத்தோம். இப்போ டைம் பார்த்தீங்க அப்படின்னா எட்டு ஐம்பது ஆகுது. பாப்பாவுக்கு வந்து நைன் ஓ கிளாக் வந்து ஸ்கூலு. கரெக்டாக எயிட் ஃபிஃப்டி ஆகுது. உள்ளே கொண்டு போய் விட்டுட்டு ரோடை கிராஸ் பண்ணிவிட்டு நம்ம எப்படி என்ன இதுன்றதை பார்க்கலாங்க. உண்மையாகவே வந்து வெதர் ரொம்ப நல்லாயிருக்கு. உள்ளே கொண்டு போய் விட்டாச்சு பாப்பாவை ஸ்கூலுக்குள்ளே. அதுக்கு மேலே நம்மளுக்கு வீடியோ எடுக்க முடியாது, அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடும் நம்மளுக்கு ரோடு ஃபுல்லுமே காலியாக இருக்குது. இப்போ ஆப்போசிட்டில் வந்து கிராஸ் பண்ணி வந்த உடனே இந்த குட்டி குட்டி பூக்கள் பார்த்தேன். ரொம்பவே சூப்பராக இருந்தது. டியூலிப்ஸ் பூன்னு நினைக்கிறேன். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. அந்த பூக்களை வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போதே நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த பஸ்ஸு வருதான்னு பார்க்கும்போது இந்த இந்த கிரா சைடில் தெரியுது பாருங்களேன், இந்த குட்டி கேப்பில் வந்து என்னோடய பொண்ணு வந்து அந்த ஓட்ட வழியாக வந்து என் கூட விளையாடுவாங்க. கீழே உட்காந்து உட்காந்து உங்களுக்கு தெரியாது, ஆனால் எனக்கு தெரியும். நாங்கள் ரெண்டு பேருமே ஆப்போசிட்டில் நான் பஸ் ஸ்டாப்பில் நின்றுக்கிட்டே அவளை அங்கே இருந்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் உட்காந்து உட்காந்து எந்திரிக்க, இதுதான் எங்களோட விளையாட்டு. ஏன்னா அவளுக்கும் வந்து மோ மோஸ்ட் ஃப்ரெண்டுன்றது நான் ஒரு ஆள் தான் வச்சுக்கோங்களே. அதனால உட்காந்து உட்காந்து எந்திரிச்சிட்டே இருப்போம். சைடில் பஸ்ஸு வருதான்னு தெரியாது. நிறைய பேர் என்னை பார்த்துட்டே தான் போவாங்க. ஏன்னா உட்காந்து உட்காந்து அங்கே கூட விளையாண்டுட்டே போவேன். ஓட வேண்டியதாக இருக்குங்க அங்கே அவ்வளோ தூரம் அவள் கூட விளையாண்டுட்டு இப்படி தாங்க எப்போ பாரு என் கூட விளையாடணும்னு சொல்லிடுவா. அப்புறம் நான் அங்கேருந்து ஓடி வந்து பஸ் எடுப்பேன். இந்த பஸ்ஸு நிப்பா நல்ல வேளைக்கு நீ போயிருக்கோம், பஸ்ஸுக்குள்ளே ஏறியாச்சு. இந்த இதை வந்து நம்ம ப்ரெஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அடுத்த ஸ்டாப்பில் இறங்கணும்னா நம்ம இதை ப்ரெஸ் பண்ணோம்னா நம்ம ஸ்டாப்பில் இறங்க வேண்டியது தான். நம்மளுக்கு வந்து பஸ்ஸு பார்த்தீங்கன்னா இப்போ இறங்கியாச்சு. நைன் டுவெண்ட்டி த்ரீ ஆகுது கிட்டத்தட்ட. எனக்கு வந்து வீட்டிலேருந்து எட்டு மணிக்கு கிளம்புனேங்க. ஒன்றரை மணி நேரம் ஆயிரும். எனக்கு இப்படி ட்ராவல்லையே எனக்கு நாள் வந்து ஓடிருங்க. ஆப்போசிட்டில் பாருங்கள் எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குன்னு. இப்போ புதுசாக இந்த இது வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க அங்கே ஏடிஎம். இதுக்கு முன்னாடி இங்கே வந்து அந்த மாதிரிலாம் கிடையாது. முன்னாடி நான் நிறைய வீடியோவில் காமிச்சிருப்பேன். இந்த இடம் ஃபுல்லுமே ஓப்பனாக இருக்கும். இப்போ நான் பாருங்கள் எவ் இதை ஃபுல்லுமே வந்து வீடு, அப்புறம் வந்து இதுக்கு பக்கத்துலேயே வந்து ஏடிஎம் வந்துருச்சு. இது ஒரு அப்பார்ட்மெண்ட் வந்துருச்சுங்க. அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு சூஷி ஷாப் வந்துருச்சு. இப்போ புதுசாக இது எல்லாமே நல்லா பயங்கரமாக டெவலப் ஆயிருச்சு. இப்போ இந்த நாங்கள் இருக்கிற இந்த ஏரியாவே அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த இதுவுமே பார்த்தீங்கன்னா இது இதுவுமே ஒரு அப்பார்ட்மெண்ட்டு தான் நினைக்கிறேன். அது நல்லா இருக்குது. ஆப்போசிட்டில் வந்து நான் வந்து வழக்கம் போல் தனியாக பேசிட்டு வரேன்னா, இங்கே பாருங்க என்னை பார்த்து சிரிச்சிட்டே போகிறத. ஏன்னா நான் வந்து இந்த மொபைலில் வந்து பேசிக்கிட்டே வர்றேன். அதனால் யாருன்னு தெரில. இந்த மாதிரி சிரிக்கும்போது நானும் பார்த்து சிரிச்சிருவேங்க. இந்த நான் சொன்னேன்ல, இதுதான் சூஷி ஷாப்பு, புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு அடுத்து வாங்க என்னென்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே ஒரு பாட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பாட்டி தான் நினைக்கிறேன், கார் வந்து நிப்பாட்டுறதுக்கு அவங்க வந்து அங்கே பே பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளுக்கு வந்து உள்ளே இப்போ இதுதான் நம்ம வீட்டுக்கு போகிற ரோடு. அதில் வந்து எடுத்தோடனே இங்கே வந்து ஒரு ஷாப் இருக்குங்க, செரிசே அப்படின்னு. இந்த ஷாப்பில் வந்து வெஜிடபிள் இது எல்லாமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். பட் ஆனால் ஃபார்ம்லேருந்து கொண்டு வர வெஜிடபிள்ஸுங்க ரொம்ப நல்லாயிருக்கும். டிஸ்பிளேல வந்து அது எப்படி வருது அப்படின்றது எல்லாமே நம்மளுக்கு வந்து இந்த டிஸ்பிளேல வந்து நம்மளுக்கு போட்டுருவாங்க. அது பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ தான் நம்ம வந்து உள்ளேயே போகிறோம். மெயின் ரோட்லேருந்து நம்ம இப்போ உள்ளே நுழையிறோம். நான் சொன்ன ஷாப் இதுதான். இதுக்கு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் தூரம் நடந்த உடனேயே ஒரு அப்பார்ட்மெண்ட் வருங்க. அந்த அப்பார்ட்மெண்ட்டு இதே பக்கத்துலேயே ஸ்கூல். நாங்கள் இருக்கிற இதுலேயே பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்த உடனே இங்கே ஒரு ஒரு கடை காமிச்சிட்டேன்னா உங்களுக்கு. இது வந்து நம்மளுக்கு வந்து க்ராசரி ஷாப், சரிங்களா? இதில் வந்து ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இது எல்லாமே இருக்கும். ஆப்போசிட்டில் அந்த ஒரு பர்பிள் கலரில் தெரியுதா, அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பசங்களுக்குரிய ஒரு ட்ரெஸ் ட்ரெஸ் கடை. ஒரு ஏழு வயசுக்குள்ளே இருக்கிற பசங்களுக்கு ட்ரெஸ் கடை, சர்ஜன் மேஜர் அப்படின்னு அந்த கடையில் வந்து நம்ம வந்து ட்ரெஸ் இதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஷாப்பும் இருக்கும். அதுக்கு அடுத்து நம்ம கொஞ்சம் தூரம் நடந்து வந்தோம் அப்படின்னா, இது வந்து நான் வீட்டுக்கு போகிறதுக்கு அப் அந்த வீட்டுக்கு போகிறக்குள்ள அந்த ஒரு டென் மினிட்ஸ் கேப்பில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ அந்த கடை, அதுக்கப்புறம் வந்து அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ரெஸ்டாரண்ட் வரும். அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து ஒரு சின்ன ஸ்கூலுங்க. இது இங்கே எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம வந்து லோக்கல் நம்ம வந்து ஃப்ரெஞ்சு ஃபுல்லுமே இருக்கும்ல, அந்த மாதிரி எய்டட் ஸ்கூலில் நம்ம படித்தோம் அப்படின்னா அது வந்து கவர்மெண்ட்டே நம்மளுக்கு வந்து ஃப்ரீ எஜுகேஷனுங்க. இது நம்ம வந்து பே பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இதில் வந்து இங்கிலீஷ் வந்து வரும், ஒரே ஒரு சப்ஜெக்ட் வரும். ஆனால் ரொம்ப கம்மியாக தான் வரும். அந்த இதுக்கு வந்து நம்ம வந்து கம்மியாக ரொம்ப கம்மியாக பே பண்ணால் போதும். ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா சப்ஜெக்ட்டுமே நம்மளுக்கு வந்து ஃப்ரெஞ்சில் தான் வரும். நம்ம எப்படி நம்ம ஊரில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து தமிழ் மீடியம் அப்படின்னு ஒன்று வந்து ஃப்ரீயாக சொல்லித்தராங்களோ அது போலயே இங்கேயும் இருக்குங்க. ஆனால் இது வந்து நம்ம இங்கேயே செட்டில் ஆக போகிறோம் அப்படின்றவங்களுக்கு இது வந்து கரெக்டாக இருக்கும். மற்றபடி வந்து மோஸ்ட் ஆஃப் the Indians இல்லை நான் ஃப்ரான்ஸ்லேருந்து வரவங்க எல்லாருமே பைலிங்குவல், அப்படி இல்லை அப்படின்னா இன்டர்ந இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் தாங்க போடுவாங்க.
இங்கே பாருங்க, இங்கே வந்து நம்மளுக்கு ஸ்டேஷ்னரி வீட்டுக்கு தேவையான எல்லா திங்ஸும் இந்த ஷாப்பில் வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். அதாவது நம்ம கார்பெட் முதற்கொண்டு நம்ம டைனிங் டேபிளை விரிக்கிற ஏதாவது ஒன்று கிழிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு கூடியது எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குங்க இந்த ஷாப்பு. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம ஏதோ ஒரு வீட்டுக்கு வந்து நம்ம வந்து ஒரு வீடை வந்து போகிறோம், அப்படி இல்லை அப்படின்னா ஒரு வீடை வாங்குகிறோம் அப்படின்னா அது எடுத்தோடனே அதில் கிச்சன் செட்டப்போடு ரெண்டு விதமாக இருக்கும். ஒன்று வந்து நம்மளுக்கு வெசல்ஸ் கிச்சன் செட்டப்போடு ஒன்று இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் வீடுமே எம்டியாக இருக்கும். ஸ்க்ராட்ச்லேருந்து நீங்கள் எல்லாமே அதில் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு ரெண்ட்டில் இருக்கும். அதுக்குரிய திங்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. அதை தான் நான் உங்களுக்கு வந்து முதல் இதில் வந்து காமிச்சேன். அப்படியே கொஞ்சம் நடந்து வந்தோம் அப்படின்னா இங்கே வந்து ஆப்டிக் டூ தௌசண்ட் ஒரு கண்ணாடி கடை வருதுங்க. என்ன நான் வந்து ஸ்பெக்ஸ் வந்து இங்கே தான் வாங்கினேன். நம்ம வந்து இன்னொன்று வந்து நம்ம வந்து டாக்டரோட சீட் இல்லாமல் நம்ம எதுவுமே வாங்க முடியாது. இங்கே வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா நம்ம ஆஃபீஸில் வந்து இங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு வந்து இது கம்பெனியில் இருந்தே அலவன்ஸ் கொடுப்பாங்கங்க, மெடிக்கல் அலவன்ஸு. ஸோ நம்ம அதை யூஸ் பண்ணி நம்ம வந்து பே பண்ணிடலாம். சில இதுக்கெல்லாம் நம்மளுக்கு வந்து ஃப்ரீயாகவே நம்மளுக்கு இது எல்லாமே க கவர் ஆயிருங்க. நம்மளோட இன்சூரன்ஸ் இதுலேயே பாதி இது வந்து கவர் ஆயிரும். நம்ம வந்து பே பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. அதுலேயே ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளுக்கு கவர் ஆயிரும். நான் ஃபஸ்ட்டு டைம் வாங்கின வந்து கண்ணாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து ஒன்றுமே இங்கே வந்து நம்மளுக்கு வந்து பவர் செக் பண்ணிட்டு நம்மளுக்கு பவர் கண்ணாடி போடணும் அப்படின்னா அதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ரொம்ப காசு செலவழிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஃபஸ்ட் டைம் நம்ம வாங்கும்போது நான் வந்து ஒரு ரூபா கூட கொடுக்கல. அப்படி இது பண்ணது நான் வந்து அந்த மாதிரி நான் வந்து வாங்கினேங்க. இந்த ஆப்டிக் டூ தௌசண்ட்ற ஷாப்பில் வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஷாப் வருதுங்க. இதுவுமே இது ஃபுல்லுமே இந்த ஆப்டிக் ஷாப் தான். அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு காஃபி ஷாப் வரும். அவ்வளோ ஒரு அரோமேட்டிக்காக அவ்வளோ நல்லா இருக்குங்க அந்த காஃபி ஷாப்பு. உள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு விதவிதமான இது முழுசாக வந்து அந்த காஃபி பீன், அப்புறம் வந்து பவுடர், அதுக்கேற்ற காஃபி பவுடர் அது எல்லாமே இருக்கும் இந்த ஷாப்பில். டீ பேக்கு எல்லாமே அவைலபிள் இருக்கும். ஆனால் நான் வந்து ஒரே ஒரு தடவை தான் போயிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். நான் வந்து கடையிலே வாங்கிக்கிடுவேன். இது வந்து காஃபி பவுடருக்குன்னே தனி ஷாப்புங்க. அதுக்கு அடுத்த இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கும். இது வந்து ஃப்ரெஞ்சு ரெஸ்டாரண்ட்டு தான். இனி கொஞ்சம் வெயில் காலம் இருந்துச்சுன்னா அடுத்து நான் நிறைய வீடியோவில் உங்களுக்கு ந இதுக்கு முன்னாடியே பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். வெளியில் வந்து ஃபிஷ் இதெல்லாம் வெளியில் வச்சு அதில் வந்து ஐஸ் இதில் போட்டு அந்த மாதிரி வந்து ச டிஸ்பிளேல வச்சுருப்பாங்க. அது பார்க்குறதுக்கே நல்லாயிருக்கும். எவ்வளோ பெரிய ரெஸ்டாரண்ட் பாருங்கள். வெளியில் ஃபுல்லுமே சேர்ஸ் எல்லாம் போட்டு சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. இங்கே வந்து ஒரே ஒரு தடவை தான் சாப்பிட்ருக்கேன், மறந்து போச்சு. ஏன்னா ஃப்ரெஞ்சு ரெஸ்டாரண்ட்டில் வந்து காரசாரமே இருக்காது. நான் ரொம்ப ப்ரிஃபர் பண்ணவே மாட்டேங்க. அதனாலே நான் வீட்டிலேயே மோஸ்ட்லி சமைச்சு சாப்பிட்ருவேன். ரொம்ப வெளியில் போய் சாப்பிட்றதுன்றதே கிடையாது. அப்படியே ரோடை கிராஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளை ஆஸ் யூஷுவல் மேரி பார்க் வந்துடுது.
இங்க இந்த சைடு பாருங்க. அ மேரி பார்க் வந்தது இந்த வ- எவ்வளோ வெளிச்சமா, எவ்வளோ நல்லா இருக்குது தெரியுங்களா? இன்னொரு சைடுல வந்து எனக்கு பார்க்கும்போதே அவ்வளோ அழகா இருந்ததுங்க. ஆக்சுவலி இது நம்ம போக வேண்டிய வழி கிடையாது. நம்ம வீடு வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டா போகணும். இது ஆப்போசிட்ல பார்த்தோன்னே ரொம்ப அழகா இருக்கே! பார்க்கறதுக்கே மல்லிகைப்பூ மாதிரி இருக்குதே! அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்து பார்த்தா, ரெண்டு சைடும் அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருந்ததுங்க. வெதருக்கும் அந்த பூக்கும் வியூ வந்து செம்ம அழகா இருந்தது. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து சீசன் மாறிடுச்சு இல்லைங்களா? நம்மளுக்கு வந்து வின்டர்லேருந்து நம்மளுக்கு ஆட்டம் வந்துருச்சுல. அதனால எங்கே பார்த்தாலும் அப்படியே சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. இன்னும் சிட்டிக்குள்ளே போனால் இன்னும் சூப்பராக இருக்குங்க. இது எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டே நான் அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.